அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 17/1/2025 குரோதி வருடம் தை மாதம் 4ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:30 முதல் 1:30 மணி வரை, மாலை 6:30 முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் 10:30 12 மணி வரை, குளிகை 7:30 9 மணி வரை, யமகண்டம் 3 4:30 மணி வரை. இன்று உத்திராடம் மற்றும் திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:34 மகர லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு, நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு கீழே வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சில தடங்களுக்கு பின் உங்களுக்கு திருப்தி கிடைக்கும் நாளாக அமைகிறது. உங்களுடைய கவலைகளை மறக்க மனதை அமைதியாக வைத்திருங்கள். பணியை பொறுத்தவரை உங்களுடைய பணியில் சில அசௌகரியங்களை எதிர்கொள்ள நேரிடலாம். பணி சுமை அதிகரித்து கொண்டே இருக்கும். நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டும் என எதிர்பார்க்கப்படுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுடைய பேச்சில் கடுமை காணப்படலாம். இது உங்களுடைய நாளை இனிமையானதாக மாற்றுவதற்கு கெடுக்கும் வகையில் அமையலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் சிறப்பானதாக இருக்காது. இன்று அதிகரிக்கக்கூடிய செலவீனங்கள் உங்களுக்கு காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களுடைய கால்களில் வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது மிகவும் நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முறையான திட்டமிடல் மூலமாக கடினமான விஷயங்களையும் எளிதாக கையாளலாம். பணியை பொறுத்தவரை நீங்கள் முறையாக பணிகளை ஆற்ற இயலாது. உங்களுடைய பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையுடன் மகிழ்ச்சி குறைந்து காணப்படுகிறது. இன்று உங்களால் நல்லிணக்கத்தை பராமரிக்க இயலாது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று ஆன்மீக காரியங்களுக்காக பணத்தை செலவு செய்வீர்கள். இது உங்களுக்கு ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சுமாரானதாக காணப்படுகிறது. எனவே ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துவது மிகவும் நல்லது. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய பிரச்சனைகள் பற்றி கவலைப்படாமல் மகிழ்ச்சியோடு இருப்பது நல்லது. இன்று கோவிலுக்கு சென்று வருவது உங்களுக்கு ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை நீங்கள் செய்த பணிக்கு பாராட்டு பெறுவீர்கள். பணிகள் ஆற்றுவதில் சில தாமதங்கள் காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையுடன் வெளிப்படையாக பேசுவீர்கள். இதனால் நல்ல புரிந்துணர்வு காணப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று உங்களிடம் இருக்கக்கூடிய பணம் திருப்திகரமானதாக இருக்கும். உங்களுடைய சேமிப்பு அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண்களில் தொற்று போன்ற சிறு உபாதைகள் காணப்படுவதற்கான வாய்ப்புள்ளது. தகுந்த மருத்துவ சிகிச்சை மேற்கொள்வது மிகவும் நல்லது.
கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் புதிய தொடர்புகள் உங்களுக்கு உதவிகரமானதாக இருக்கும். இன்று பயணங்கள் உங்களுக்கு காணப்படும். பணியை பொறுத்தவரை இன்று பணி சூழல் சாதகமானதாக இருக்கும். உங்களுடைய உழைப்பிற்கு பலன் கிடைக்கும். நீங்கள் பாராட்டை பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான உறவில் சமநிலையோடு இருப்பது நல்லது. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களிடம் போதிய அளவு பணம் காணப்படும். குடும்பத்திற்காக பணத்தை செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பிரச்சனைகள் காணப்படாது. ஆரோக்கியத்தில் எந்த விதமான பிரச்சனைகளும் காணப்படாது. சிறந்த ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மகிழ்ச்சிகரமான நாளாக உங்களுக்கு இருக்காது. குழப்பமான நிலையில் இருப்பீர்கள். நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு தவறானதாக இருக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை வளர்ச்சி குறைந்து காணப்படும் நாளாக அமையலாம். பணி சுமை அதிகரித்து காணப்படலாம். பணிகளை குறித்த நேரத்திற்குள் முடிக்க திட்டமிட வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான தொடர்பு கொள்ளலில் பிரச்சனை காணப்படலாம். எனவே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை அவ்வளவு சிறப்பானதாக இருக்காது. சேமிக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தோல் சம்பந்தமான சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சரியான வழி தேர்ந்தெடுக்க வேண்டிய நாளாக அமைகிறது. திறமையாக திட்டமிட்டு பணியாற்ற வேண்டும். பணியை பொறுத்தவரை மேலதிகாரிகளுடன் சச்சரவு ஏற்பட வாய்ப்புள்ளது. அனுசரித்து நடந்து கொள்ளுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் வன்மையாக நடந்து கொள்வதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. துணையிடத்தில் நல்லுறவை தக்க வைத்துக் கொள்ள முயற்சி செய்யுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணவரவிற்கு சாதகமான சூழ்நிலை உங்களுக்கு சற்றே குறைவாகத்தான் காணப்படுகிறது. நீங்கள் பணத்தை சேமிக்க வேண்டும் என்று பணத்தை பத்திரமாக பாதுகாப்பாக கையாண்டால் பண இழப்பை தவிர்க்க முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்காது. இன்று சின்ன சின்ன பிரச்சனைகள் காணப்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான முயற்சிகளை ஏற்படுத்தக்கூடிய நாளாக அமைகிறது. இருந்தாலும் வெற்றி காண்பீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணியில் திருப்திகரமான நிலை உங்களுக்கு இருக்கும். உங்களுடைய மேல் அதிகாரிகளின் பாராட்டை பெறக்கூடிய நாளாக அமைகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்து கொள்வீர்கள். உறவில் இன்று நல்லிணக்கத்தை ஏற்படுத்தும் நாளாக அமைகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணம் மிகுதியாக காணப்படும். உங்களது சேமிக்கக்கூடிய ஆற்றல் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பணம் குறைபாடுகள் காணப்படலாம். இன்று சிறந்த முழு ஆரோக்கியத்துடன் நீங்கள் காணப்படுவீர்கள். அதனால் ஆரோக்கியத்தில் எந்த விதமான பிரச்சனையும் காணப்படாது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு லாபகரமான நாளாக அமையப் போகிறது. இன்று உங்களுக்கு நல்ல விஷயங்கள் அதிகம் செய்ய தோணும். அதிக விஷயங்களை செய்தும் முடிப்பீர்கள்.
பணியை பொறுத்தவரை மேலதிகாரிகளின் ஆதரவை பெறுவீர்கள். பணிகளை பாராட்டுக்கு உரியதாக செய்து முடிப்பீர்கள். திறமைகள் மதிக்கப்படும் வகையில் இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் அன்பை வெளிப்படுத்துவீர்கள். இன்று துணை உங்களை நன்கு புரிந்து கொள்வார். நிதி நிலைமையை பொறுத்தவரை தொலைதூரத்திலிருந்து பணம் வருவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. இந்த பணம் உங்களுக்கு உதவிகரமானதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தேக ஆரோக்கியம் பற்றி அதிகமாக கவலைப்படுவீர்கள். கவலைப்பட வேண்டாம், தேக ஆரோக்கியம் சிறப்பானதாகவே இருக்க போகிறது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் அனுசரித்து செல்ல வேண்டியது மிகவும் அவசியம். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை சற்றே இன்று தள்ளி வைப்பதே மிகவும் சிறப்பு. பணியை பொறுத்தவரை பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பிருப்பதால் அதிக கவனம் செலுத்தி மேற்கொள்வது உங்களுக்கு மிகவும் நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நீங்கள் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். இதன் மூலமாக நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சமாளிப்பதை விட கடினமாக இருக்கலாம். தகுதிக்கு மீறிய செலவுகளை செய்வதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல்நலத்தில் சிறு சிறு பிரச்சனைகளும் பண செலவுகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முறையான திட்டமிடல் கடினமான விஷயங்களையும் எளிதாக மாற்ற முடியும். பணியை பொறுத்தவரை முறையாக பணிகளை ஆற்ற இயலாமல் போகலாம். பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மகிழ்ச்சி குறைந்து காணப்படலாம். நல்லிணக்கத்தை பராமரிக்க இயலாமல் போகலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை ஆன்மீக காரியங்களுக்காக பணத்தை செலவு செய்வீர்கள். இது உங்களுக்கு சற்றே ஆறுதலையும் பயணங்களால் செலவுகளையும் ஏற்படுத்தலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சுமாரான ஆரோக்கியமாக இருக்கும். தோள்களில் வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிகுந்த எதிர்பார்ப்புகளோடு உங்களுக்கு தொடங்கும். இன்று நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய செயல்கள் அனைத்திலும் திட்டமிட்டு மேற்கொள்வது மிகவும் நல்லது. இன்று குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்தில் ஒவ்வொரு வார்த்தையும் பொறுத்து கவனமாக பேசுவது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணத்தை சேமிக்க இயலும் நாளாக இன்று அமைகிறது. எனவே நிதி நிலையில் எந்த விதமான பிரச்சனையும் காணப்படாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் சிறந்த நிலையே காணப்படுகிறது. எந்த பிரச்சனையும் காணப்படாது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் இனிமையான நாளாக இருக்கும். கடின முயற்சி மூலமாக உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும். பணியை பொறுத்தவரை இன்று நீங்கள் புத்திசாலித்தனத்தோடு ஆற்றக்கூடிய பணிக்காக மேல் அதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். பணி உங்களுக்கு கீழ் பணிபுரிவோரிடத்தில் நல்லுறவை பராமரிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை பாதுகாப்பற்ற உணர்வை தவிர்ப்பதற்கு முயற்சி செய்யுங்கள். குழந்தையின் வளர்ச்சி பற்றிய கவலை உண்டாகலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களால் பணம் சேமிக்க முடியும். எதிர்பாராத வகையில் பண வரவு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தேக ஆரோக்கியம் சிறப்பான நிலையில் காணப்படுகிறது. ஆரோக்கியத்தில் எந்த விதமான கவலையும் வேண்டாம். நல்ல சிறந்த ஆரோக்கியத்தையே பெற்று மகிழ்ச்சியோடு வாழ்வீர்கள்.
என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.